உன்னை ஏன் கர்த்தர் ரட்சித்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறார் தெரியுமா? நீ அழிகிற சொத்தை கேட்கிறார். ஆவியானவர் உனக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார் தெரியுமா? இந்த அழிகிற சொத்தை கேட்காத, அழியாத சொத்து ஒன்று இருக்கு, அதை கேளு. எது அழியாத சொத்து? நீ ஏறெடுக்கிற ஜெபம் எதுக்கு தெரியுமா? மன்றாட்டு என்ன இருக்கு தெரியுமா? என் ஜனங்களா இருக்க வேண்டும். ஏன்? அந்த ஆத்துமாக்கள் உன்னோடு கூட பரலோகத்துக்கும் வரும். அதுதான் அங்க நிற்கும். அங்க வந்து உன் கூட சாட்சி கொடுக்கும். நீ சம்பாதிச்ச ஆத்துமாக்கள் உன்னோடு கூட பரலோகத்துல வந்து நிக்குமே, அதுதான் உன்னை விண்ணப்பமாக இருக்கணும். இப்ப இயேசு கிறிஸ்து இயேசுங்க எல்லாத்தையும் கொடுத்தது வேணான்ட்டு போயிட்டார். எதுக்கு இயேசு வந்தார்? அவர் சொல்றாரு, ஏன்பா இதுக்கா நான் வந்தேன்? இதை விட மேலான ராஜ்யம் ஒன்று இருக்கு, பரலோக ராஜ்யம், அதுக்கே நான் ராஜாப்பா. சகலம் அவராலே அவருக்காக உண்டாக்கப்பட்டது. நான் தேவனுக்கு செல்ல பிள்ளையா இருந்தேன்ப்பா, வலது பார்சத்துல உட்கார்ந்திருந்தேன்ப்பா, எல்லாத்தையும் எனக்கு தான் உண்டாக்கி கொடுத்தாரு. அந்த ராஜ்யத்துக்கு ஈக்குவலான ராஜ்யம் உலகத்திலே இல்லப்பா. இது எல்லாத்தையும் காட்டிட்டு என்ன அதை கேட்கறியா? எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு என்ன வேணும்? நான் வந்தது என் உயிரை பணையம் வைத்தது என் ஜனங்களை மீட்பதற்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, இதுதான் ஒவ்வொரு ஆவிக்குரிய கிறிஸ்தவனுடைய வேண்டுதலாக இருக்கணும். நீங்க இன்னும் எதை வேண்டிக்கிட்டு இருக்கிறீங்க தெரியுமா? கர்த்தர் செங்கோல் நீட்டி ஆண்டவர் தான் சொல்லியிருக்காரு, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்படி கொடுக்கப்படும். என் நாமத்தினால எவைகளை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள். அதான் இங்க இருக்கு. அவர்கள் என்னெல்லாம் கேட்டாங்களோ எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும்னு இருக்கு. அதான் இயேசு சொல்றாரு, கிடைக்காதுன்னு சொல்லல. ஆனா உன் விண்ணப்பம் என்ன, உன் ஆட்டிடியூட், உன்னுடைய பிரேயர் ரெக்வெஸ்ட் என்னவா இருக்கு? இன்னும் இதே தான் இருக்கா? இன்னும் உன்னை வந்து இப்படியே தான் சொல்லி கொடுக்குறாங்களா? நீ போயிட்டு இருக்கிறது பென்ஸ், இதுலயே கொஞ்சம் மேலான இதுல கேளு ஆண்டவர்கிட்ட. நீ உட்காந்துட்டு இருக்கிறதுல வந்து 3 ஃப்ளோர் தான் இருக்கு, இன்னும் 7 ஃப்ளோரா கேளு. இதுதான் உன் விண்ணப்பமா? இதுல என்னதான் உனக்கு சாட்டிஸ்பாக்சன் வரப்போகுது? இப்பவே கர்த்தர் நம்மள நல்லா தானே வச்சிருக்காரு. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஆசீர்வாதம், எத்தனையோ பேர் 3 வேளை ஆகாரம் இல்லாம, 2 வேளை ஆகாரம் இல்லாம, ஒரு வேளை ஆகாரத்தோடு கூட வாழ்றவர்கள் உலகத்துல எத்தனை கோடி பேர் இருக்கிறான்? 2 வேளை ஆகாரத்தோடு இருக்கிறவங்க எத்தனை கோடி பேர் இருக்காங்க? உனக்கும் எனக்கும் கர்த்தர் போதுமான ஆகாரத்தை கொடுத்திருக்காரு. எத்தனை பேர் மழையிலும் வெயிலையும் தங்கறதுக்கு இடம் இல்லாம டென்ட் போட்டு எத்தனை நாட்டோட எல்லைகள்ல அகதிகளாக புறப்பட்டு இருக்காங்க. எத்தனை பேர் உயிர் பிழைச்சா போதும்னு சொல்லி கடல்லையும் தரைமார்க்கமாகவும் நாடு விட்டு நாடு ஓடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மத்தியில கர்த்தர் உனக்கு ஒரு கூடாரத்தை கொடுத்து சந்தோஷமா உட்கார வைத்து குடும்பத்தோடு கூட வாழ வச்சிருக்காரு. இன்னுமா உன் தேவை இது மேலேயே இருக்குது. அப்படியானால் நாம் பரிதபிக்கப்பட்டவர்கள் என்று வசனம் சொல்கிறது. என் தேவை இனிமேட் என்ன தெரியுமா? I am satisfied God. போதும்பா, நல்லா தான் சாப்பிடுறேன், நல்லா தான் இருக்கேன். என் தேவை இனி ஆத்துமாக்களாக இருக்கணும். என் ஜீவனுக்கு பதிலாக எனக்கு ஆத்துமாக்களை கொடும். என் மன்றாட்டுக்கு பதிலாக ஆத்துமாக்களை கொடும். நான் பண்ற ஒவ்வொரு ஜபமும் சோல்ஸ், ஆத்துமாக்கள். ஏன் இங்கே நீங்க கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே, ஆனால் இது நிரந்தரம் இல்லை. இப்ப யோசிச்சு பாருங்க, எல்லா கன்னி மாடத்துல எல்லாரோடையும் எஸ்தர் உட்காந்துருப்பா. எல்லாருக்கும் கிடைச்சது எஸ்தருக்கும் கிடைச்சிருக்கும். எஸ்தருக்கு தெரியும், நான் ராஜகுமார்த்தி ஆயிட்டேன்னு வச்சுக்கேன், இது எனக்கு வேஸ்ட். ஏன் இதுக்கப்புறம் நான் எங்க இந்த இடத்துல இருக்க போறேன்? நான் அரண்மனைக்குள்ள போய் ராஜாவோட அந்த புறத்துல இருப்பேனே, அப்ப அங்க இருக்கிறதானே எனக்கு நிரந்தரம். நான் சாவர வரைக்கும் ராஜகுமார்த்தி வஸ்தி ஆயிட்டேனா, அந்த போஸ்டிங்க்கு நான் வந்துட்டேனா, அதுக்கு பிறகு அதுதானே எனக்கு நிரந்தரம். இந்த கன்னி மரத்துல இவங்களோட உட்கார்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த சந்தோஷமா? இல்ல இல்ல, இது நிரந்தரம் இல்ல. என்னுடைய டார்கெட் நான் உள்முற்றத்துக்கு போய் ராஜா கிட்ட போயிடணும். அப்ப பரலோக அப்படிப்பட்ட எஸ்தருக்கு அப்படி என்ன இருக்கும்னா, நான் இந்த பூமியில இருக்கிறேன், இங்க எனக்கு கேட்டது கிடைக்குது, ஏன் நீ கேளு கிடைக்கணும் இல்லனே சொல்ல. ஆனா என்னுடைய எண்ணம் இது அல்ல. என்னுடைய எண்ணம் உள்முற்றத்திலே பரலோகத்திலே என் ராஜாவுடைய வலது பார்சத்துல நான் உட்கார போகிறவன். அங்க எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, அங்க எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கு, அந்த ஆசீர்வாதத்தை நான் போய் கேட்பேன். இப்பொழுது சொல் எஸ்தர், உன்னுடைய தேவை என்ன? இப்பொழுது இயேசுவினுடைய தேவை என்ன? இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் மகிமை அல்ல. என் மேல இருக்கிற வஸ்திரத்தை கூட எடுத்து நீங்க சீட்டு போடுங்க, அத்தனைக்கு பதிலாக ஆத்துமாக்களை கொடுத்துருங்க. அத்தனைக்கு பதிலாக எனக்கு ஆத்துமாக்களை கொடுத்துருங்க. இன்னைக்கு ஒவ்வொரு மிஷனரியும் அப்படிதான் போயிட்டு இருக்கிறான். தன் குடும்பத்தை விட்டு, பிள்ளையை விட்டு, எல்லாத்தையும் விட்டு, அல்ல குடும்பத்தை பிள்ளையை தூக்கிக்கிட்டு தெரியாத ஒரு காட்டுக்கு, தெரியாத ஒரு மலைக்கு எதுக்கு ஜீவன பணையம் வச்சு உள்முற்றத்துக்குள்ள போயிட்டு இருக்கான்? ஒவ்வொரு மிஷனுடைய தேவை என்ன? அங்க போய் பென்ஸ் வாங்கணும்னு போறானா? ஒரு மிஷனுடைய தேவை என்ன? அங்க எப்படியாவது போய் 50,000 பேர் உட்கார சர்ச் கட்டணும்னு போறானா? அவனுடைய ஒரே நோக்கம், என் ஜீவனுக்கு பதிலாக ஜனங்கள், என் மன்றாட்டுக்கு பதிலாக ஜனங்கள். இது அவன் ஜீவனை பணையம் வச்சு போகட்டும், அட்லீஸ்ட் நாம பண்ற ஜெபமாவது அதுக்காக இருக்கலாமே, நம்முடைய விண்ணப்பம் அதுக்காவது இருக்கலாமே. இன்னைக்கு நம்ம விண்ணப்பம் கூட அதுக்கு பண்ணலனா இப்படி நாம சாதாரண கன்னி மாடத்தில் இருக்கிற பெண்களை போல இருக்கிறோம். அங்கே என்ன கிடைக்குதோ அதிலே திருப்தி ஆகிறோம்.
நம்முடைய விண்ணப்பம் அதுவல்ல. உள்ள போனாலும் ராஜாவே சொன்னாலும் சரி, ராஜாவே சொல்லட்டும், உனக்கு ராஜ்யத்துல பாதி எடுத்துக்கோ. இல்ல ஆண்டவரே இது வேணாம். ஏன் நான் ராஜ்யத்துல 127 எனக்கு கிடைக்கும் ராஜா. ஏன் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டா 127க்குமே நான் தானே ராஜகுமார்த்தி. நான் இல்லைன்னா பாதியா வாங்குறது, நான் முழுசா வாங்கிக்கிறேன். அப்புறம் என்ன வேணும் உனக்கு? எனக்கு ஆத்மாக்களை கொடுங்க, நான் ஒரு நாள் வந்து உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன், நான் ஒரு நாள் உங்க அருகில் வந்து உட்காந்துக்கிறேன், வலது வாசல்ல உட்காந்துக்கிறேன். இந்த விண்ணப்பம் தான் உன்னுடைய விண்ணப்பமா இருக்கணும். இந்த விசுவாசம் உனக்கு இருக்கணும். இந்த பூமியில நீ எது வாங்கினாலும் பாதி தான், ஆனா பரலோகத்துக்கு போயிட்டா முழுசு. நம்ம தேவனுடைய பக்கத்துல வலது பாரசத்துல சபை ஸ்திரீயாக மனவாட்டியாக உட்கார்ற இடத்துல உட்காரணும். அங்க என்ன நமக்கு தேவையோ அதை இங்க கேட்கணும் ராஜா கிட்ட. இந்த தேவைதான் எஸ்தர் கேட்ட தேவை. அதுதான் வசனம் சொல்லுது, நீ உன் பலவீனமான காரியங்களை கேட்கிறப்பா, நீ பலமா கேட்கறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். எது பலன்? பூமியில இருக்கிற எதை கேட்டாலும் அது பலவீனம். இது பலன் தெரியுமா? அழியாதது பலன். ஒரு பலவீனனுக்கும் பலவானுக்கும் என்ன வித்தியாசம்? அவர் ரொம்ப பலவீனங்க, ஹாஸ்பிட்டலே இருப்பார், எப்ப சாவார்னு தெரியாது. அவர் பாருங்க, நல்லா ஸ்டவுட்டா இருக்கிறார், நல்லா பலமா இருக்கிறாங்க, இன்னும் 10-15 வருஷத்துக்கு தாங்குவார். அதே மாதிரி தான் இன்னும் விண்ணப்பத்திலையும் பலன் இருக்கு, பலவீனம் இருக்கு. அழிஞ்சு போகிறதை கேட்கறது பலவீனமான விண்ணப்பம். அழியாதவைகளை கேட்பது ஆத்மா அழியாது, அது பரலோகத்திலும் கூட இருக்க போது நீ சம்பாதிக்கிற அத்தனை ஆத்மா அங்க வரும். அதுதான் பலமான விண்ணப்பம். அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இது எதையுமே கேட்காதீங்க. நான் சொல்றேன், இது எதையுமே கேட்காதீங்க. இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். குருவிக்கு கொடுத்தவர், பூக்கு கொடுத்தவர், சாலமோனுக்கு கொடுத்தவர், அதிலும் மேலானவர் பெரியவர் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் இன்னும் மேலானவைகளை நமக்கு தரவும் வல்லமையுள்ளவர். இந்த பூமியில இப்ப நம்ம வேணான்றோம், அதனால எதுவுமே வேணாம் ஒதுக்கிட்டோமா? எல்லாம் அவர் என்ன கொடுக்குறாரோ அதை வச்சுக்கிட்டு அப்பப்போ ஓடிட்டு இருக்கணுங்க. அந்த இடத்துல ஒரு போட்டு தேவைப்படுது, அந்த போட்ல ஏற்ப எல்லாம் போலாம். இவ்வளோ பேர் போட்ல போய் 12 பேர் பிளஸ் இயேசு 13 பேர் போட்ல போய் அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வரணும்னா போட்டுக்கு ரொம்ப செலவாகும். என்ன செய்யலாம்? நீங்க 6 பேர் இங்கே இருந்துக்கோங்க, நான் 6 பேர் அங்க போய் கூட்டு போய் மினிஸ்ட்ரி முடிச்சுட்டு வந்துடுறேன் இயேசு சொன்னாரு. 12 பேரை கூட்டிட்டு போறதா இருந்தா சாப்பாடு செலவு ரொம்ப ஆகும், ஒரு 6 பேர் இங்க இருங்க, நான் 6 பேர் போய் முடிச்சுட்டு ஒரு சாப்பாடு செலவு அப்படியா சொன்னாரு? இல்ல, வாங்க 12 பேர் தேவை இருக்கா? 12 13 பேரும் போகும். இன்னைக்கு இருந்தா என்ன சொல்லுவாங்க? எங்க பாரு 13 பேர் மொத்தமா கிளம்பி ஒண்ணா வந்துடுறாங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை பத்தி கவலையே கிடையாது. தேவை உள்ள எதுவா இருந்தாலும் தேவன் தருவார். Whatever it is. உன் ஊழியத்தின் தேவை, உன் ஆவிக்குரிய தேவை, உன் உலகத்தின் தேவை, உன் பிள்ளைகளின் தேவை, எல்லாத்தையும் பரலோகம் பார்த்துக்கோ. அதெல்லாம் தர மாட்டேனே கர்த்தர் சொல்ல. ஆனா உன் தேவை அது அல்ல. என் விண்ணப்பம், என் மன்றாட்டு அது அல்ல. என் மன்றாட்டு ஆத்துமாக்கள். அதை நான் கேட்பேன், ஆண்டவர் இதை எனக்கு தருவார். ரெண்டாவதாக எஸ்தர் கேட்டதுல ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம், ஆவியானவருடைய அந்த நடத்துதல் பாருங்களேன். எஸ்தர் போய் கேட்ட உடனே ராஜா வந்து ஓகே சொல்லிட்டாரான்னு பார்த்தீங்கன்னா, எஸ்தர் கேட்ட விதத்துல ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது. என்ன டிஃபரன்ஸ் இருக்குது? 8ஆம் அதிகாரம் எஸ்தரின் புஸ்தகம் 3வது வசனம். பின்னும் எஸ்தர் ராஜ சமூகத்தில் பேசி அவன் பாதங்களில் விழுந்து அழுது, நல்லா கவனிங்க, விழுந்து அழுது ஆகாகியனான ஆமானின் தீவினையையும் அவன் யூதருக்கு விரோதமாய் செய்ய யோசிக்க யோசனையும் பரிகரிக்க அவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினாள். இந்த விண்ணப்பத்தோடு கூட அவ எதை சேர்த்துக்கிட்டா தெரியுமா? கண்ணீரை சேர்த்துக்கிட்டா. ஆத்துமாக்களுக்கு நீங்க ஜெபம் பண்ணும் போது கண்ணீரை சேர்த்துக்கணும். கண்ணீரோட சேர்ந்து நீங்க ஜெபம் பண்றது தான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க வாசிங்க ரோமருக்கு நிருபம் 8ஆம் அதிகாரம் 26 நம்ம பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார் சொன்னோமே, அவர் எப்படி விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார் பாருங்களேன். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு, அப்படியே அவரால் வாக்கு கடங்கலையாம், வார்த்தையில சொல்ல முடியாத பெருமூச்சு விட்டு வேண்டுதல் செய்கிறார். அவரால் வந்துட்டு என்ன செய்ய முடியலையாமா, வார்த்தையிலே சொல்ல முடியும், அப்படி பெருமூச்சோடு ஆண்டவரே. இதுதான் விண்ணப்பம் செய்யற முறை.
அதாவது வார்த்தையோட அழகா நீங்க விண்ணப்பத்தை ஏறெடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா ஒரு லிமிட்டுக்கு மேல உனக்கு ஆத்ம பாரம் அழுத்துமானால் உங்களால் அழாம இருக்க முடியாது. இயேசு அழுத இடங்களெல்லாம் பாருங்க. எருசலேமை பார்த்து ஒரு அழு அழுவார். உனக்கு கிடைச்ச இந்த நாளிலாவது நீ சமாதானத்தை தெரிஞ்சு கொண்டா நலமா இருக்குமே. இயேசு எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டார். இன்னொரு இடத்துல பாருங்க, மரியாள் அழும்போது, யோவான் எழுதின சுவிசேஷத்துல லாசரு மரித்த போது மரியாள் அழுத போது இயேசு கண்ணீர் விட்டார். நீ அழுதினா தேவனால் அழாம இருக்க முடியாது. நீ அழுதினா ஆவியானவரால் அழாம இருக்க முடியாது. ஆவியானவருக்கு என்ன சொல்லி கொடுக்குறார் தெரியுமா? உன் விண்ணப்பம் நிறைவேறுவதற்கு உன் கண்ணீர் ஒரு மூலதனம். ஆனா இதை மாய்மாலமா செய்யக்கூடாது. ஒரு சிலருக்கு வந்து பாரம் இருக்காது, துக்கம் இருக்கும். பாரம் வேறு, துக்கம் வேறு. துக்கம் தொண்டை அடைச்சா கண்ணில் தண்ணி வரும். இது யூஸ்வல், எல்லாருக்கும் வரும், அத்தனை பேருக்கும் வரும். ஆனா ஒரு சிலர் எதுக்குமே கலங்க மாட்டான். அவன் அழுதான்னு வச்சுக்கோங்களேன், அவன் சொல்லுவாங்க, அவனே அழுதுட்டாயா, அவன் இருதயமே உடஞ்சிருச்சு, அவனே கல் நெஞ்சு, அவனே அழுவாயா அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதை தான் சொல்றேன். எதுக்குமே அழாத நீ ஆத்துமாக்களுக்கு அழணும். சிலர் எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்க, அவங்கள விட்டுருவோம். அவங்களுக்கு கரண்ட் போனா கூட அழுவாங்க. அவங்க உட்காந்து சாப்பிட்ற நேரத்தில் கரண்ட் போச்சு, என்ன நடக்குமோ? அவங்க சிலர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன், ஐயோ திடீர்னு கீழே கண்ணாடி டம்ளர் விழுந்து உடஞ்சிருச்சு, என்ன நடக்குமோ இன்னைக்கு? ஒன்றும் நடக்காது. அது கை தவறி கீழே விழுந்து. ஒரு நாளைக்கு கண்ணாடி செய்கிற கடையில் எத்தனை கண்ணாடி உடையுது? அப்போ வேலை செய்றவங்க வீட்டிலலாம் அபசகனமா நடக்குதா? எத்தனை கரண்ட் வேலை செய்றாங்க, அவங்க செய்யும் போதே ஃபியூஸ் கேர் எடுத்து வச்சு ஆஃப் பண்ணிட்டு தான் வேலையே செய்வாங்க. அதனால அன்னைக்கு என்ன அபசகனமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த மாதிரி உடனே துக்கம் வந்துடும். துக்கம் வந்து அன்னைக்கு ஏதாவது நடந்த உடனே சொல்லுவாங்க, எனக்கு அப்பவே தெரியுங்க, காலையிலேயே கண்ணாடி உடஞ்சிச்சு. இந்த துக்கத்தை, இந்த கண்ணீரை கர்த்தர் சொல்லல. கர்த்தர் எந்த கண்ணீரை சொல்றார் தெரியுமா? அழாத இயேசு, இயேசுக்கே எல்லாம் தெரியுமே. இயேசு யாரு? எவனை பார்த்தாலும் தைரியமாய் பேசுகிறவர், முகதாட்சண்யம் இல்லாதவர், சர்வ வல்லமை உள்ள தேவன் அவரு. அவரே ஒரு இடத்துல உடஞ்சி அழுகிறார் பாருங்க. எதுக்கு? எருசலேமினுடைய ஆத்துமாக்களை பார்க்கும்போது, எருசலேம் பட போற பாடுகளை பார்க்கும்போது, எருசலேமே இன்னைக்காவது நீ மனம் திரும்ப மாட்டியா? கிடைச்ச இந்த சந்தர்ப்பத்தையாவது நீ பயன்படுத்திக் கொள்ள மாட்டியா? கோழி தன் குஞ்சுகளை சேர்த்துக் கொள்வது போல எத்தனை முறை உன்னை நான் சேர்த்துக் கொண்ட தயாராக இருந்தேன். அதுதான் ஆத்ம பாரம். அந்த அழுகை, நான் சொல்றேன், அந்த அழுகையோட நீங்க பண்ற விண்ணப்பம் ஆத்துமாக்களை கொடுக்காம போகவே போகாது. பரலோகத்தை அசைக்காம போகவே போகாது. கன்ஃபார்மா பரலோகத்தை அசைக்கும். நீங்க ஏற எடுத்து பாருங்க விண்ணப்பத்தை, அது கன்ஃபார்மா அந்த அந்த நீங்க ஏற எடுக்கிற அந்த ஒரு கூட்டமோ அல்லது ஒரு சுவிசேஷ கூட்டமோ அல்லது ஒரு மக்களுடைய விடுதலையோ ஏதோ ஒன்று கன்ஃபார்மா நடக்கும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அந்த இடத்துல ஒரு பெரிய ஊழியர் தன்னுடைய கூட்டங்கள் தொடங்குவதற்கு முன்பதாக 3 நாளைக்கு முன்னாடியே என்ன செய்வார்னா, அங்கே போய் தன்னுடைய மக்கள் ஒரு சிலர் ஒரு 10 பேர் அனுப்பி ஜெபம் பண்ண சொல்வார். உண்மையா ஜெபிக்கிறவங்களை அனுப்பி விடுவார். அனுப்பி விட்டு அந்த கிரவுண்டை சுத்தி சுத்தி ஜெபம் பண்ண சொல்வார். ஒரு சிலர்லாம் அழுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா நாங்கள் வாலண்டியர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஒர்க் பண்ணும்போது நான் சொல்றது வெளிநாட்டுல இருந்து ஒரு ஊழியர் சொல்றேன். அவர் வந்து முன்னாடி, அவர் வரதுக்கு முன்னாடியே அவங்க ஆட்கள் 10 பேர் வருவாங்க. அவங்களோட வேலை வேறு ஒண்ணுமே கிடையாது. அவங்க பண்ண இந்த மீட்டிங் இங்கே நடக்க போதுன்னா அந்த 3 நாளைக்கு முன்னாடி வந்து அந்த நடக்கிற இடத்த சுத்தி சுத்தி ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆண்டவரே கிரியை செய்யுங்கப்பா, இங்க வரக்கூடிய அத்தனை ஆத்மாவை ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ஒரு ஆத்மா கூட கைவிடப்படக்கூடாது ஆண்டவரே, அங்க விடுதலையோட வரணும் ஆண்டவரே, அத்தனை பேர் விடுதலை ஆகணும் ஆண்டவரே, வியாதியஸ்தர்கள் சுகமாகணும் ஆண்டவரே. அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. 3வது நாள் முடிவில் என்ன ரிசல்ட் இருக்கும் தெரியுங்களா? வீல் சேர்ல வந்தவங்கள எழுந்திருச்சு நடப்பாங்க. அப்படியே ஸ்ட்ரெச்சர்ல கொண்டு வந்தவங்க எழுந்து உட்காந்துருப்பாங்க. எத்தனை பேர் மனம் உடைஞ்சு அழுவாங்க தெரியுமா? இயேசு என்னை விடுதலையாக்கினார்னு. உன் அழுகைக்கு பதில் வராமல் போகவே போகாது. ஆனா எதுக்கு அழணும்னு இருக்கு? எஸ்தர் எதுக்கு அழுதாங்க? ராகேல் எதுக்கு அழுதாலாமா? எனக்கு பிள்ளை கொடும் என்று அழுதாள். அதுக்கு அழுது வேற, அது உடைய பர்சனல் விண்ணப்பம், அதை கர்த்தர் செஞ்சுட்டு போயிடுவார், அது ரொம்ப ஈஸி. ஆனால் ராஜாவின் உள் சமூகத்துக்கு போகும்போது இயேசு ஒரு இடத்துல எப்படி ஜெபம் பண்றாருன்னு வசனம் சொல்லுது பாருங்க. ரோமர் நிருபம் 8ஆம் அதிகாரம் 34வது வசனம் சொல்லுது.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறார், நமக்காக வேண்டுதல் செய்கிறவர் அவரே. நமக்காக வேண்டுதல் அங்க உட்கார்ந்து செஞ்சுட்டு இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, ஆண்டவரே எல்லாத்தையும் முடிச்சிட்டம்பா, ஜாலியா இருக்கலாம்ல. அவர் விண்ணப்பத்தை ஏறெடுத்துக்கிட்டே இருக்கிறார் நமக்காக. எங்க? பிதாவின் வலது பார்சத்துல உட்காந்து, பக்கத்துல உட்காந்து விண்ணப்பத்தை ஏறெடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஏன் தெரியுமா? உனக்கு விரோதமா ஒருத்தன் விண்ணப்பத்தை ஏறெடுத்துக்கிட்டு இருக்கிறான். இரவும் பகலும் சகோதரரை குற்றப்படுத்துகிறவன். உங்களுக்கு எனக்கு விரோதமா ஒருத்தன் குற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஆண்டவரே இவன் இப்படி பண்றான், ஆண்டவரே அவன் அப்படி பண்றான், ஆண்டவரே இந்த மாதிரி குற்றம், இந்த மாதிரி குற்றப்படுத்துற ஒரு குரூப் இருக்கான். யாரு? பிசாசு நிக்குது. அவன் ஏறெடுத்துக்கிட்டே இருக்கான் விண்ணப்பத்தை இரவும் பகலும். அவன் விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் போது அவனுக்கு அகைன்ஸ்டா உனக்காக எனக்காக விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறது யார் தெரியுமா? பிதாவின் வலது பார்சத்துல உட்கார்ந்து தம்முடைய ரத்தத்தாலே உள்ளே பிரவேசித்து சரீரம் என்கிற திரைச்சீலை வழியாக உள்ளே நுழைந்து தன்னுடைய ரத்தத்தை கையில பிடிச்சிக்கிட்டு அங்க உனக்காக விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உட்கார்ந்து விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் போது உனக்குள்ள இருந்து ஆவியானவர் சொல்லுவாரு, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட இப்படி ஜெபம் பண்ணு, இப்ப அழுது ஜெபம் பண்ணு, உன் இருதயத்தை உடைக்க பண்ணுவார். நீ அழுது பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் அங்க இயேசு ஏறெடுக்கும் போது பூமியிலே ஒரு காரியத்தை குறித்து இருவர் ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் ஆகும் என்று சொல்லப்பட்டபடி பரிசுத்த ஆவியானவரும் நீயும் ஒன்னா சேர்ந்து ஜெபம் பண்ணும்போது பரலோகத்தில் இருக்கிற தேவனால் அது ஆகும். ஆவியானவர் உனக்காக கிரியை செய்வார். உனக்காக வாக்கு கடந்த பெருமூச்சுகளோடு விண்ணப்பங்களை ஏறெடுப்பார். உன் ஜெபம் கண்ணீரின் ஜெபமாக, அழுது ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கணும். அதை தான் கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன? நீ அழுது ஜெபம் பண்ணணும், கண்ணீரோடு கூட. நீ அப்படி ஜெபிக்கும் போது ராஜாவால உன்னை தாண்டி எங்கேயும் போகவே முடியாது. பாருங்க, இங்க வசனம் சொல்லுது, அவன் பாதங்களில் விழுந்து அழுது காலை புடிச்சுக்கிட்டான் எஸ்தர். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஏதோ அப்படி நுனி தொட்ட உடனே ராஜாவை கேட்ட உடனே ராஜா ஓ ஏன் தெரியுமா, அதுக்கு முன்னாடியே ராஜா ஆகான் மேல கோபம் ஆயிட்டான். கோபம் ஆயிட்டு ஆகானை வந்து என்ன பண்ணணுன்ற முடிவெல்லாம் எடுத்துட்டான். ஆனாலும் கூட அவன் விண்ணப்பத்தை எடுக்கல, ஆனாலும் கூட விண்ணப்பத்தை நிறுத்தல. பாருங்க, அப்பா ராஜாவுக்கு ஆகானுக்கும் பிரச்சனை வந்துருச்சுப்பா, இனி ப்ராப்ளம் ஓவர். இல்ல, என் ஜனங்கள் விடுதலை ஆகிற வரைக்கும் நான் என் ஜெபத்தை நிறுத்த மாட்டேன். இப்போ என் ஜெபத்தை என்ன பண்ண போறேன்? இன்க்ரீஸ் பண்ண போறேன். எங்க சூழ்நிலை நல்ல கால சூழ்நிலை. சில நாடுகள்ல ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே எங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுங்கப்பா, நாங்க சுவிசேஷம் அறிவிக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்தி கொடுங்கப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ அப்படி ஒரு சூழ்நிலையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா அது வரைக்கும் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ஊக்கமா ஜெபம் பண்ணுவாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி பயங்கரமா ஜெபம் பண்ணுவாங்க. சில நேரங்களில் கர்த்தர் அவர்களுக்கு செவி சாய்ப்பார். செவி சாய்த்து அவர்கள் ஏறெடுக்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து கர்த்தர் சுவிசேஷத்திற்கு ஓப்பனாக இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டை கொண்டு வருவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கவர்மெண்ட் வந்தோடனே இவங்க எல்லாம் ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. அப்பா சோத்திரம், நம்ம ஜெபத்தை ஆண்டவர் கேட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க நன்றி கூட்டத்துக்கு போயிடுவாங்க, நன்றி அறிவிக்க போயிடுவாங்க. ஆண்டவர் நம்மளுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்தபடினாலே. இல்ல, இதுக்கு மேலதான் உன் ஜெபம் டபுள் மடங்கா மாறணும். இனிமேட்டு தான் நீ காலை பிடிச்சு அழுகணும். ஏன் இப்ப வந்திருக்கிறது ராஜாவுக்கு உன் மேல பரிதாபம், ஆகான் மேல கோபம். ஆனா இன்னும் விண்ணப்பத்துக்கு பதில் வரல. விண்ணப்பம் எது? ஜனங்கள் விடுதலையாக்கப்படுவது. விண்ணப்பம் எது? ஆத்மா ரட்சிக்கப்படுவது. விண்ணப்பம் எது? ஜனங்கள் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருவது. இன்னும் அந்த விண்ணப்பம் முடிவுக்கு வரல. இப்ப நடந்திருக்கிறது என்ன? உனக்கு சாதகமான சூழ்நிலை உருவாயிருக்கு, ஆகானுக்கு எதிரான சூழ்நிலை உருவாயிருக்கு. கர்த்தர் என்ன சொல்லி கொடுக்கிறார் தெரியுமா? ஏதோ உனக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை வந்த உடனே, ஒரு கிளைமேட் உனக்கு ஏத்த மாதிரி மாறின உடனே, ஒரு கவர்மெண்ட் உனக்கு ஏத்த மாதிரி வந்த உடனே, you will be satisfied, you relaxed. நீ அப்படியே சாதாரணமாடா. மத்த நாட்டோட பார்க்கும்போது நம்ம நாடு ஓகேங்க, மத்த ஸ்டேட்டோட பார்க்கும்போது நம்ம ஸ்டேட் ஓகேங்க, கர்த்தர் நமக்கு நல்லா பீஸ்ஃபுல்லா திறந்து கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ஜாலியா. இல்ல இல்ல, இன்னும் விண்ணப்பம் முடியலப்பா, இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது மாதிரி என்ன பண்ண, இனி தான் நீ காலை பிடிச்சு அழுவணும், இதுக்கு மேலதான் நீ காலை பிடிச்சு அழுவணும். ஏன் ஆண்டவரே எனக்கு ஆகான் அழியணுங்கிறது எனக்கு பிரச்சனையே இல்லப்பா, ஆகான் என்ன வேணா ஆகிட்டு போட்டோம், அவனை தொழில் மரத்துல ஏத்துங்க, சிறைச்சாலையில போடுங்க, சும்மா கூட விடுங்க, எங்களுக்கு அதை பத்தி தேவையே இல்ல. என்னுடைய தேவை என்ன தெரியுமா? என் ஜனங்கள் விடுதலை ஆகுவது. அங்க வசனம் சொல்லுது பாருங்க, யோசித்த அவன் யூதருக்கு விரோதமா யோசித்த யோசனையும் பரிகரிக்க அவனிடத்தில் விண்ணப்பம், பரிகரிக்க, அதுல இருந்து காப்பாத்தி கொடுத்துருங்க, என் ஜனங்களை காப்பாத்தி கொடுத்துருங்க. அதான் சொல்றா, என் ஜீவனுக்கு பதிலாக, என் மன்றாட்டுக்கு பதிலாக என் மக்களும்.
அழுது, காலை பிடிச்சி அழுது, விட்டவே கூடாது. ஒரு சாதகமான சூழ்நிலை வந்துருச்சுன்னா உடனே அமைதியாகிடக்கூடாது. உனக்கு ஏத்த கவர்மெண்ட் கத்த கொடுத்தாரா, அந்த கவர்மெண்ட் 5 வருஷமா 10 வருஷமா இருக்கிற வரைக்கும் அழுதுகிட்டா இருக்கணும். என்னங்க சொல்றீங்க? சாதகமான கவர்மெண்ட் வந்தா சந்தோஷமா இருக்கணும். இனிமேட்டு தான் நீ அழுகணும். எப்படி? இந்த 5 வருஷத்துக்குள்ள, இந்த 10 வருஷத்துக்குள்ள ஆண்டவரே லட்ச லட்ச கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள் விடுதலையாக்கப்படணும் ஆண்டவரே. This is the chance ஆண்டவரே. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆகான் தள்ளப்பட்டது உண்மைதான். எனக்கு சாதகமா ராஜா திரும்பி இருக்கிறார், செங்கோலை நீட்டி இருக்கிறார், என் விண்ணப்பத்துக்கு செவி சாய்க்கிறார், எல்லாம் உண்மைதான். ஆனா இன்னும் ஜனங்கள் விடுதலையாக்கப்படவில்லை. விடுதலையாகிற வரைக்கும் நான் அழுவேன், விடுதலையாகிற வரைக்கும் நான் பாதத்தை பிடிப்பேன், கடைசி வரைக்கும் நான் மன்றாடுவேன். ஒரு காரியத்தை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். கடைசி யூதன் விடுதலையாகிற வரைக்கும் அவள் சின்ன ஜெபம் பண்ணினாள். அதே தான் நான் சொல்றேன், நம்முடைய கடைசி நிமிஷம் வரைக்கும், கடைசி ஆத்மா விடுதலையாக்கப்படுகிற வரைக்கும், வருகை வருகிற வரைக்கும் நம்முடைய ஜெபம் மாறக்கூடாது, அழுகை மாறக்கூடாது. தேவ சமூகத்தில் மன்றாடுகிற மன்றாடு விடவே கூடாது. ஏதோ சிலரை நான் பார்க்குறேன், அவங்க கம்பேர் பண்றாங்க, அந்த நாட்டுக்கு நம்ம நாடு எவ்வளவோ பரவாயில்லைங்க, கம்பேரிங் டு அந்த ஸ்டேட் நம்ம ஸ்டேட் எவ்வளவோ பரவாயில்லைங்க. இல்லைங்க, இப்போதான் கிளைமேட் மாறி இருக்குங்க. இனிமேட்டு தாங்க உன் ஜெபம் மாறணும், இனிமேட்டு தான் அழுக வரணும். இது வரைக்கும் நீ வைராக்கியமா ஜெபம் பண்ண, விசுவாசமா ஜெபம் பண்ண, கர்த்தர் உன் விசுவாச கிரியை செஞ்சார். இப்போ ராஜா உன் பட்சத்தில் இருக்கிறார். இனி நீ அழுதினா ராஜாவால தாங்க முடியாது, ராஜாவால தாண்டி போக முடியாது. யாக்கோபு அழுதா தேவனால தாண்டி போகவே முடியாது. ஓசியா புஸ்தகம் சொல்லுது, அவன் ரா முழுவதும் அழுது கெஞ்சினான், தாண்ட முடியாது. மரியாள் அழுதா இயேசுவால லாசருவை உயிரோட எழுப்பாம போகவே முடியாது. மார்த்தாள் பேசினா திருப்பி பேசுவாரு, மரியாள் அழுதா பேச மாட்டார், திருப்பி அழுவார். அதுதான் தேவனுடைய சுபாவம். நம்முடைய ஆண்டவர் இன்னும் அதே சுபாவத்தில் தான் இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அதே சுபாவத்தோட தான் இன்னைக்கு இருக்கிறார். நீ அழுது பார், காலை பிடி, கெஞ்சி கதறி பாரு. நம்ம கதறுவோமே, நம்முடைய கதறுதலுக்கு கர்த்தர் நிச்சயமா பதில் தருவார். நீ அழுது கெஞ்சி பாரு, ஆண்டவர் நிச்சயம் ஒரு பதில் தரப்போகிறார். இன்னைக்கு ரோமர்கள் நிருபம் 8ஆம் அதிகாரம் 26வது வசனம் ரெண்டு முக்கியமான காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒன்று, எதை ஏறெடுக்க வேண்டும்? ரெண்டு, எப்படி ஏறெடுக்க வேண்டும்? எதை ஏறெடுக்கணும்? நமக்கு ஒரு பலவீனம் இருக்கு. எது? இந்த உலகத்துக்குரியதை ஏறெடுக்கிறது பலவீனம். காணாதவைகள் தேவனுக்குரியவைகள், ஆத்துமாவுக்குரியது, அதுதான் பலன். பலமான காரியங்களுக்கு விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும். ரெண்டாவது, எப்படி ஏறெடுக்க வேண்டும்? வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும். எஸ்தர் காலை பிடித்துக் கொண்டு கெஞ்சி அழுதாள். அதே மாதிரி தான் இயேசுவும் பிதாவுக்கு வலது பக்கத்தில் உட்கார்ந்து ரத்தத்தை பிடிச்சிக்கிட்டு மன்றாடிக்கிட்டு இருக்கிறார். அதே மாதிரி தான் யாக்கோபு காலை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சினான். ஆண்டவரே, இந்த ரெண்டு பரிவாரம் இருக்கு, எப்படியாவது ஆசீர்வச்சிருங்கப்பா, எங்களை ஆசீர்வச்சு அனுப்பிடுங்க ஆண்டவரே. இந்த ஜெபம், இந்த விண்ணப்பம், நம்முடைய அழுகை ஒரு நாளும் பதில் தராமல் போகவே போகாது.